மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா?
I love you சந்தோஷப்படுவோம்.
I love you.
I love you எப்படி
ஒன்றையும் பார்க்கல.
ஒன்று எதிர்பார்க்கல, ஏன் அழுவுறீங்க? இப்போ நாங்கள் தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ பது மற்றும்
நான் உங்கள் சகோ விது.
ஓகே இது இன்றைக்கும் வந்து ஒரு சர்ப்ரைஸ் காணொலி நினைக்கிறேன்.
ஓ, சர்ப்ரைஸ் காணொலி தான்.
ஒரு அருமையான ஒரு சர்ப்ரைஸ் காணொலி. ஓகேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வயதான ஐயாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம். என்ன ம் எங்கே சர்ப்ரைஸ் சொல்லுவாங்க?
ஓ, அதாவது அறுபது வயது தானே?
அவன்
அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் கழுவுந்தமல்லி என்ன
களுமுந்தன்பள்ளி. களுமுந்தன்பள்ளியில் வந்து ஒரு ஐயாவோட பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஆஸ்திரேலியாவில இருந்து அவங்களோட மகனும் மருமகளும் சேர்ந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்துருக்காங்க. என்ன இது? ஸோ ஓகேன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் ஐயா நிறைய வந்து கவலையில் இருக்கிறாராம். பர்த்டே வந்து முடிஞ்சுது என்ன ஏன்னு சொன்னால் இங்கே தாந்தாமலை கோயில் நடந்து கொண்டு இருந்தது.
அந்த ஈஸ்வரன்.
கடைசி லண்டைக்கு தான் அவரோட பர்த்டே. ஸோ கோயிலுக்கு போனதால அவர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணல. ஆனால் இப்போ வந்து அவர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. என்ன
ஓ, அது மாதிரி மக்கள் ஏக்கத்தோடு இருக்காங்க. இப்போ வீடியோக்கு வீடியோக்குள்ளே ஆளை எப்படி பார்க்கணுமெண்டு.
ம் ஓ அதாவது சர்ப்ரைஸ் வீடியோ பார்க்கணும்னு சொல்லி ஏக்கமாக இருக்கிறாங்க. நேற்று செய்து நேற்று உடனே போடலையான்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டும் கூட. ஸோ ஓகே, வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னால்
நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க இப்போ
சர்ப்ரைஸ் பண்ண போகலாம்.
ஓகே ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் ஐயாட?
தில்லையம்பலம் ஜோஷர்
தில்லையம்பலம் ஜோகேஸ்வரர். என்ன கோயில் போகிறதா நீங்கள்?
கோயில் போகிறது
அப்போ இங்கே இருக்கிறீங்க?
இந்த பெந்தலா கல்யாணம்.
இங்கே வெட்டிங் பண்ண இங்கே சொந்த இடம் கோயில் போகிறது.
ஓ, கோயில் போகிறது
ஓகே, யோகேஸ்வரன் ஐயாவுக்கு இன்றைக்கு பர்த்டே இல்லைண்ணே,
அது எட்டாம் தேதி போயிட்டு
முடிஞ்சுது என்ன?
அது முடிஞ்சு
ஓகே ரைட், ஐயாவோட பர்த்டே முடிஞ்சுது. இருந்தாலும் கூட பர்த்டே கிஃப்ட் வரல, அப்படிதானே?
இருந்தா
பர்த்டே பரிசுகள் வரலன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கு வந்து பர்த்டே இல்லைண்ணே, போயிட்டு எத்தனாம் தேதி பர்த்டே?
அது போயிட்டு எட்டாம் தேதி.
எட்டாம் தேதி பர்த்டே. என்ன பேர் ஐயா? சிதம்பரம்.
அரே இல்லை இல்லை எந்த பேரா?
என்ன பேர் உங்களோட பேர்? பேரை மறந்து வைத்தேன்.
யோகேஸ்வர். யோகேஸ்வரன்
ஜோகேஸ்வரன். ஜோகேஸ்வரன் ஐயாவுக்கு வந்து டிடி யோகேஸ்வரன் ஐயாவுக்கு இன்றைக்கு பர்த்டே எல்லாம் பர்த்டே முடிஞ்சுது.
டி டி யோகேஸ்வரன் முடிஞ்சது.
இருந்தாலும் அந்த பர்த்டேக்கு வந்து உங்களுக்கு கிஃப்ட் தர இல்லையா?
ஆ
சரி, யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், கிஃப்ட் தர இல்லையா?
ஆ
ஸோ நிறைய கிஃப்ட் வந்து இருக்கிறாங்க, கொண்டு கொடுக்கட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ நான் சொன்னது போன வயசுக்கு நீ கையாட்டதே இல்லை.
ஆ
ஆனால் அன்றைய நாள் எனக்கு நான் தான் இது அதில் சமைச்சவன் எடுக்க இயலாது, ஒன்றும் எடுக்க இயலாது.
ஆ ஆஹா ஆஹா
அது நீ பிரச்சனை இல்லை. இந்த வருஷம்
கடவுள்ன்ற நாள் அன்றைக்கு நம்ம கொண்டாடக்கூடாது.
கடவுளை கும்பிடணும்.
ஆ கொண்டாடணும் விட்டுட்டீங்க. அப்போ கொண்டாடல, கேக் கட் பண்ணி ஒன்றுமே செய்யல என்ன?
ஆ இல்லை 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 அது அவர் இல்லாமல் அணுவா செய்யாது.
ஒன்றுமே செய்யலை. எல்லாரும் போன வருஷம் கொண்டாடினேன்.
அதுதானே என்ன?
ஆ
அதுதானே. அது சரி, ஐயா சொல்கிறது சரி. ஏன்டா அன்றைக்கு தாந்தாமலை முருகன் கடைசி நாள் என்ன தீர்த்தம்.
ஆ ஆ ஓகே
ஓ
அப்போ அன்றைக்கு வந்து பர்த்டே கொண்டாடப்படாது, எனக்கு முருகன் தான் முக்கியம், கடவுள் தான் முக்கியம்னு சொல்லி ஐயா பர்த்டே கொண்டாடலையா.
ரெண்டு இருந்து
ஆனால் எனக்கு தெரியாது எப்படி என்ன விளக்கம் தெரியாது. அன்றைக்கு பர்த்டே கொண்டாடலைன்னு தெரியும், ஏன் ரீசன் தெரியாது, இப்போ சொல்லி தான் தெரியும்.
இதான் பிரச்சனை.
ஆ இதான் விளக்கம்.
சரியா நீ கடவுள் மேலே பக்தி கொண்ட அந்த பக்திக்கு வாழ்த்துக்கள். சரியா? இப்படியே கடவுள் இப்படி பக்தி இருக்கணும் எப்போ போனாலும்.
ஓகே
ஓ
சரி ஓகே. ஐயாவுக்கு இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் அந்த பர்த்டே முடிஞ்சாலும் பரவாயில்ல.
ஆ எனக்கு வருத்தம் வந்து இப்போ ஒன்றரை வருஷமாகுது.
வருத்தம் வந்தா என்ன வருத்தம்?
ப்ரெஷர் ப பக்கவாதம்
பக்கம் அதெல்லாம் இருக்கு, ப்ரெஷர்லாம் வந்தது.
வந்தது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முருகன்
இப்போ ஓகேயா? இப்போ நல்லா இருக்கு, முருகன் நல்லா இருக்கீ என்ன? கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்ன?
கைவிட மாட்டார். ஓ
சரி ஓகே. அப்படி ஆ
அதுக்குள்ள ஆஸ்திரேலியா
மாண்டியா போய்
ஆஸ்திரேலியா போய் வந்து அதோட அப்போ சின்ன ஆள் இல்லையா?
ஓ இதை விட இந்த வருத்தத்தை விட
பார்த்தீங்களா ஆஸ்திரேலியா பார்த்து நாங்கள் என்ன இருபத்தஞ்சி வயசு அது எங்களுக்கு கொழும்பு தெரியாது.
எல்லாரும் போகலாம்.
ஓ நான் கொழும்பு பார்க்கல இன்னும்.
உள்ளத்தின் நல்ல உறங்காது.
அப்படி என்ன? அதுக்கு சரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வர, எங்களுக்கு ஒத்து வருது இல்லையே, எங்களுக்கு சரி வருது இல்லையே, நாங்கள் இன்னும் பார்க்கல. சரி எங்களுக்கு வயசு இருக்குது தானே என்ன? ஐயாவோட வயசு கிடையாது, நாங்கள் எல்லா இடமும் பார்ப்போம்.
எல்லாம் பார்க்கணும்.
ஓகே
ஆண்டவன் நம்மளை அரிசி போட்டு அரிசி போட்டு வச்சுக்கணும்.
அப்படி என்ன? அப்போ இடிக்கணும் நம்ம நேரத்துக்கு நாளைக்கு போகிற மண்டே போகிற மாதிரியா?
ஆண்டவன் அரிசி ஆ ஆண்டவன் ஆண்டவன் அரிசி போட்டு தம்பி ஆண்டவன் அரிசி போ அரிசி முடியாமல் போட்டு அரிசி முடியாமல் நம்ம மாற மாட்டோம்.
இப்போ நான் இல்லை அப்படி இருக்கணும், பிரச்சனை பிரச்சனை இல்லை. அது என்ன? அது கரெக்ட் உண்மை. ஏன்டா நீங்கள் இறைவன் மேலே வச்சிருக்கின்ற அது இதை நம்பிக்கை என்ன?
ம்
சரி ஓகே. அந்த நம்பிக்கை இருக்கும் வரைக்கும் இறைவன் உங்களை கைவிட மாட்டேன்.
ம்
இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம் என்ன? என்னடா நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்கு ஐயாவுக்கு.
ஆ
சரியா? நிறைய கிஃப்ட் வந்திருக்கு, நிறைய பெருமதி வாய்ந்த கிஃப்ட் எல்லாம் இருக்கு.
ம்
அதாவது நீங்கள் எதிர்பார்த்த கிஃப்டாகவும் இருக்கலாம், சில எதிர்பாராத கிஃப்டாகவும் இருக்கலாம்.
நான் நான் கொண்டையே பார்க்கல.
சரிதானே? ஒன்றும் எதிர்பார்க்கல. ஏன் அழுவுறீங்க இப்போ? நாங்கள் இப்போ கத்துனா கொண்டு போயிடும் கிஃப்ட் எல்லாம். அழக்கூடாது நீங்கள். சரி அம்மா கண்ணத்தை துறைச்சிடுங்க ஐயாடு,
இல்லை
கத்தக்கூடாது. சரியா? ஏன்னா உங்களை கூட நல்லா சிரிச்சு காய்ச்சி எங்களோட. ம் இப்போ சிரிச்சு காய்ச்சி போட்டு கத்துனீங்கன்னா
எவ்வளோ
இதில் இதில் ஆசை இல்லை.
எங்களுக்கு ஆசை இல்லையா? இருந்தாலும் சந்தோஷம் அவங்களுக்கு, அவங்க சந்தோஷம் வந்துருக்காங்க.
ஆ சந்தோஷம், ஆனால் ஆனந்த கண்ணீர்.
ஓ அவங்க சந்தோஷத்துக்கு தந்திருக்காங்க என்ன?
ஆ ஆ
அப்போ நம்ம அழக்கூடாது யானே என்ன? அப்போ இப்போ கிஃப்ட் தந்தாக்கள் வீடியோ பார்ப்பாங்க, பார்க்கக்குள்ள நீங்கள் அழுதீங்கன்னா அவங்களும் அழுவாங்க.
ஓ ஆ அதில் ஆனந்த கண்ணீர்ல கண்ணீர் வருது.
ஆனந்த கண்ணீர் வருது என்ன?
ஆ ஆ சந்தோஷம்.
சரி அதில் சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கு என்ன? அப்பாவுக்கு சந்தோஷம் பண்ணுறது.
ம்
ஓகே நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட் எல்லாம் பார்க்கணும். என்ன கிஃப்ட் வந்திருக்கு?
ஓ ஓ வா ஆ
ஆள் அவளார் இல்லையா? அவள் இல்லையா? கிஃப்ட்டை பார்க்குற விருப்பம் இல்லையா?
இல்லை நம்ம பார்ப்போம் அதே மாதிரி.
பார்ப்போம் என்ன? மிக்கி அதை முதல்ல அந்த ஃப்ரூட் பாஸ்கெட் எடுங்க ஐயா கையில் கொடுப்போம். சரி மிக்கிட்ட அந்த வாங்கிடுங்க.
வாங்க.
ஓகே என்னண்டா
ஓகே
ஐயா சொன்னீங்க நீ வருத்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஓ
அப்போ பழம் நிறைய சாப்பிடணும் வேணே. இந்த வயசில் பழங்கள் சாப்பிட்டா தான் நமக்கு நல்ல தெம்பு வரும் உடம்புல. அப்போ நல்ல பழங்கள் சாப்பிடுறது தான். அந்த நிறைய பழங்கள் வச்சிருக்கேன். உங்களுக்கு மட்டும்தான், வேற ஒருத்தரும் கொடுக்கக்கூடாது.
ம் ம்
அம்மா வாங்க கொடுக்கக்கூடாது. சரி, அம்மா வாங்கக்கூடாது பழமெல்லாம் கேட்டு ஐயாவுக்கு மட்டும்
நான் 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 கொடுக்காம நான் கொடுக்காம சாப்பிட மாட்டேன்.
உங்களுக்கு வேலை இல்லை.
கொடுக்காம சாப்பிட மாட்டீங்களா?
ஆ
நீங்கள் அவர் தந்தாலும் நீங்கள் வாங்கக்கூடாது. ஏன்னா தந்தாக்கள் ரிக்வெஸ்ட்.
சாப்பிடட்டும் என்ன?
சரி, அவருக்கு மட்டும்தான் தந்திருக்காங்க. அப்போ நீங்கள் வாங்கக்கூடாது. இல்லாட்டி நீங்கள் தீத்தி விடுற லேரியா அப்போ வாங்கலைன்றதுக்காக.
அது நீங்கள் நீங்கள் சொல்கிற அது கடமை, உங்களோட கடமை. இது எந்த கடமை கொடுத்து சாப்பிடணும்.
ஆ சரி, அப்படி அப்படியா பாபா குடியா?
அதான் பாருங்க.
ஆ அதான்
ஓகே, சரி, ஓகே. பிடிச்சிருக்கு தானே பழங்கள் நீங்கள் சாப்பிடணும்.
ஓ ஆ
அடுத்தது அந்த சாக்லேட் பாஸ்கெட்டையும் மடுங்க மிக்கி. இதை வைப்பேன் நம்ம அப்படியே அங்கே இருக்கு, எடுங்க, அதில் இருக்கு.
ஆ
ஆ அதான் அப்படி வழி எடுங்க.
ம்
ரைட், அதை வந்து அந்த பபாட கையில் கொடுங்க.
ஆ
சரியா? அங்கே குட்டி பாப்பா ஒரு ஆள் நிற்காவும், பறிச்சு எடுக்கணும்.
இல்லை ஆ
மிக்கிட்டே வந்து பறிங்க பாப்பா. ஓகே, குட் குட்.
அந்த அது எனக்கு அமைச்சிருக்கு.
சரியா, அது பாபாவுக்கா? சரி, இங்கே குட்டீஸ் ஒரு ஆள் நிற்பா, அவன் வைக்கு கொடுக்கட்டான் மட்டும் சொல்லியிருந்தாங்க.
இது இது தும்முங்கண்ணி நம்மளோட இளைய மகன்ட ம மகள்.
பிள்ளையா? ஆ, என்ன பேர் பாபாட?
கும்
ஜஸ்டிகா.
தஸ்டிகா. தஸ்டிகா எத்தனை வயசு? எத்தனை வயசு? வயசு தெரியாதா?
ஆறு
இருபது.
இரு இருபதா?
ஆறு
இருபது வயசாம்.
ஆறு
ஆறு வயது முதலாம் ஆண்டு.
எத்தனை வயது?
எத்தனை வயசு? இருபதா?
ஆறு.
ஆறு
ஆறு வயசு. முதலாம் ஆண்டானே. இருபது வயது எனக்கு இங்கே காட்டுடைக்கு வந்துட்டு இந்த டைம்ல என்னடா அது?
நம்மள தும்முங்கண்ணி குமாரம் பேத்தி.
ஆ, தும்மங்கனி குமாரர் பேத்தியா?
உனக்கும் பேத்தி வாண்டாப்பா, அவருக்கும் பேத்தியா?
அம்மாப்பா குமார் எங்க? அம்மாப்பா எங்க நிற்காரு?
அங்க அங்க வீட்டை
எங்க அங்கே நிற்கிறா? ஏன் கூட்டி வரல அப்ப அம்மாப்பாவை?
அங்க எங்கட வீட்டு நீங்க.
அவங்களோட வீட்டை நிற்கிறா? அவளை கூட்டிட்டு வரீங்களா அப்போ போய்?
ஆ
ஆ, என்ன வாங்கி தந்தாரு அம்மாப்பா?
ஆ
இன்றைக்கு என்ன வாங்கி தந்தாரு?
நாங்க கடமை கதைங்க. அப்பா பாப்பா பிள்ளை
ம், இது என்னது?
என்ன வாங்கி தந்தாரு?
டிப்பி.
ஆ, இப்படி வாங்கல மாமா கிட்ட வாங்கல.
டிப்பி.
டிப்பி வாங்கி தந்தவரா? கேட்டுனீங்களா டிப்பி வாங்கி தாங்கண்டு?
ஆ
ஆ சரி, அம்மா அம்மாங்க பிள்ளைகிற வீட்டை நிற்கா.
வீட்டை வருவா.
அவங்க யார் அப்போ? இவங்க யாருன்னு நினைக்கிறவங்க?
ஆ அத்தை.
அவங்க யாரு? அத்தையா? ஓகே, என்ன பேர் சொன்னீங்க? பாபாவோட பேரை மறந்து போயிட்டு.
ஜஸ்டிகா.
ஜஸ்டிகா. ஓகே, ஜஸ்டிகாவுக்கு தான் இந்த சொக்கா. சரி, எல்லாரும் கொடுத்து சாப்பிடணுமா? கொடுப்பீங்களா? என்ன சொக்கா விருப்பம் பிள்ளைக்கு இதில்? இதா சங்கி சொக்கு. சங்கி சொக்கா இல்லையே, சொக்கோ மீன். சரி, சொக்கோ மீன் மட்டும் எடுத்துட்டு நான் மற்றதெல்லாம் கொண்டு வரணும். இது மட்டும் தான் வேணும். அப்போ இதை மட்டும் வந்துட்டு நான் மற்றதெல்லாம் கொண்டு வரோம். என்ன ஓகேவா? இல்லையா? எல்லாம் வேணும் என்ன? சரி, பாபாவுக்கு தான் வச்சுக்கொள்ளுங்களா.
ம்
ஓகே, அதே மாதிரி இப்போ நிறைய கிஃப்ட்லாம் இருக்கு ஐயா நம்ம. சரியா? பார்க்க முந்தி இப்போ என்னடாங்கிற கம்பெனி நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்
சரியா? இப்போ நாங்கள் அதை சொல்ல போகிறோம்.
சொல்லுங்க.
என்னண்டா இப்போ இந்த கிஃப்ட் யார் தந்த நீங்கள் சொல்லணும்.
ம் இது ஆஸ்திரேலியாலேருந்து என்ன குபேரன் மகன்.
யார் தந்துப்பாங்க? குபேரன் ஆஸ்திரேலியாவில் இருந்தா. இது ஃபாரின்லேருந்து வர இல்லையே.
மருமகள்
இங்கே பாருங்க, நாட்டு சாக்லேட் தான்.
ஆ ஆ நாடு சாக்லேட்டாக இருக்கலாம்.
ஸ்ரீலங்காவில் வாங்கினதா வந்தா எல்லாம். ஆ,
அவன்தானே இதை ஒழுங்கு பண்ணிக்கணும்.
அவங்க தான் ஒழுங்கு பண்ணிக்கணும்.
இது மருமகள்
அவன்
ஏன் வேறு ஒருத்தரும் இல்லையா?
தான் ஒழுங்கு பண்ணிருக்கு மகனை விட.
என்னென்ன
மருமகள்
மரும
மருமகள் என்ன பேர் அவட?
நவராணியோ நவராணி.
நவராணி.
நவராணி. இது வந்து முதல்ல பொறின்லேருந்து வர. மிக்கி அப்படியா? பொறின்லேருந்து வந்தது, வெளிநாட்டிலேருந்து வரல. மிக்கிட்ட கேளுங்க. இல்லையா? அவர் தலையை எப்படி ஆட்டுறாரு? ஒரே ஆடுறாரு.
ஆனால் ஆனால் படு இலங்கை படு.
ஆ,
அவங்க தான் அவங்க தான் இதுக்கு அத்திவாரம்.
அவங்க அத்திவாரமா?
ஆ
இல்லை, எனக்கு அவங்க வந்து முதலாக காசு தரவும் இல்லை, இந்த கிஃப்ட்டை வாங்கி கொண்டு கொடுங்கன்னு சொல்லவும் இல்லை, வேற ஒரு ஆள் தான் சொல்லுவாங்க.
என்ன அவ இல்லாட்டி அவங்களோட மகன்கிட்ட பைவு சொல்லிக்கணும்.
இல்லை இல்லை, எனக்கு ஆஸ்திரேலியாவில் இருந்து ஒருத்தருமே கால் பண்ணி சொல்லலை இப்படி கொண்டு கொடுங்கன்னு. ஏன்டா இங்கே இருந்தேன், ஸ்ரீலங்காவில் இருந்தான்னு சொன்னவங்க. சில வேறு நாடாகவும் இருக்கலாம்.
அப்போ
ஆ லண்டன்ல இருக்காங்க.
ஆனால் ஆ
லண்டனில் இருக்காங்களா? யார் இருக்காங்க லண்டனில்?
அதை தங்கச்சி, தம்பி தம்பி
தங்கச்சி தம்பி. அப்போ பார்த்தீங்களா, கூட பிறந்த தங்கச்சி தம்பியா?
ஆ
கூட பிறந்து அவையில விட்டுட்டு இப்போ நீங்கள் மகனுக்கு வந்துட்டேலி.
மச்சினம்மார், ஓ எல்லாரும் இருக்காங்க.
மகன் பெத்தம் பெத்தமான தானே முதல் எடுக்கணும்.
தங்கச்சி தம்பி மேலே நமக்கு பெஸ்ட்டு. அது மகன் புறவு இல்லை, இப்போ தங்கச்சி தம்பின்றது முதல். உங்கள் சின்ன வயசுல இருந்து வளர்ந்தாங்க இல்லை?
அது அது தாய் பெத்த எங்களை அண்ணன் தம்பியில் ம நான் அப்பா அம்மா பெத்த மகனு.
ஆ ஆ ஆ அப்படி என்ன?
அதானே எல்லாரும் செய்வாங்க.
அப்போ அவங்க செய்ய மாட்டாங்க லண்டன்ல இருந்து சொல்லலி.
அதுக்காக நம்ம அதுக்காக நம்ம குறைபாடு ஒன்றும் இல்லை.
மகனை விட்டு கொடுக்கல அதானே, பிள்ளைகளை விட்டு கொடுக்கலாதா?
ஆ
அவ லைன்ல இருக்காங்க பிள்ளைகள் என்ன, அவங்கள லைன்ல இருக்கிறேன் பாருங்க, வீடியோ பார்த்து கொண்டு இருக்கீங்க என்ன? இப்போ என்னண்டா தம்பி தங்க இதெல்லாம் விட விடவங்க நீங்கள் பெருசா அவங்களுக்கு, ஆனால் நீங்கள் செய்யலை உண்மைக்கு அது சரி. அப்போ அவங்க செய்யலை எங்களுக்கு, அவங்க லைனில் இருக்காங்க. நாங்கள் அவங்கள்ட்ட சொல்கிறோம், அவங்க செய்யலை உண்மை அவங்க இருக்க கூட சொல்லிக் கொள்கிறோம். சரி, வேற ஒரு ஆள் தான் செய்தது. சில வேளை ஐயாட லவ்வராகவும் இருக்கலாம்.
அது அதுவும் பிரச்சனை இல்லை.
என்ன லவ்வராகவும் இருக்கலாம். லவ்வர் அங்கே நிற்காங்க.
லவ்வர் எனக்கு அதானே முயற்சி பார்த்தீனே.
எங்க லவ்வர்? லவ்வர் எங்க நிற்காங்க?
லவ்வர்
உங்களை லவ்வர் அங்கே நோனா பக்கத்துல நிற்காங்க.
நோனா பக்கத்துல
பக்கத்துல நோனா காட்டுங்க, பக்கத்துல நோனா பக்கத்துல ஓடித்தாங்க. சரி வாங்க அம்மா வாங்க.
மற்ற வைஃப் என்றும் சொல்லலாம், மனைவி என்றும் சொல்லலாம்.
வைஃப்னு சொல்லலாம், நோனாண்டா சொல்றேன், நீங்க ஒன்று சொல்லலாம்.
ஆ அது என்ன மூன்று பாசம் வச்சுக்கோங்க.
அப்போ நோனாண்டு வழி போட்டீங்க பாசத்துல
பாசம்
மூணு மாசம் மாதிரி வச்சுக்கல. எங்க அம்மா வாங்கல, அவ பக்கத்துல ஓடித்தாவு. சரி அடுத்த கிஃப்டையும் பார்க்க மிக்கி எடுத்து வாங்க அம்மா அடுத்த கிஃப்டை. அதை வந்து ஐயாட்ட கொடுங்க, கொண்டாங்க. என்னண்டா? ஆ அதை அப்படி அம்மாட்ட கொடுங்க. சரி எடுங்க, வெளியே எடுத்து பாருங்க பாவம். இப்படி கிட்ட வாங்க. அவர் நோனாண்டு எவ்வளோ அழகா சொல்றாரு, கிட்ட வந்து கையை பிடிச்சி நிற்கணும், கையை பிடிச்சி நிற்கணும் வேணே.
இதுதான்
எடுத்து பாருங்க, வெளியே எடுத்து பாருங்க என்ன இருக்குன்னு பாவம்.
பார்க்கத்தானே ஆடத்தானே அவங்க கொண்டாந்து தானே.
ஓ பார்க்க தானே வேணும். ம் எடுத்துறவா? சரி ரைட். இதில் என்ன இருக்கு?
இதில் ஷர்ட் உண்டு, ரெண்டு ஷர்ட் ரெண்டு ஷர்ட்.
அழகான ஷர்ட் ஒன்று இருக்கு, ரெண்டு ஷர்ட் இருக்கு என்ன? அப்போ ஒன்று எனக்கா?
அது ஆ
சரி இது எனக்கு.
அம்மா கொடுப்போம்.
அம்மா கொடுப்போம் தெரியும், அதான் போய் பாருங்க.
அவருக்கு வாங்கி
ஆ சாரணம் இருக்கு என்ன? அப்படி அம்மா சாரணை கொடுங்க, ஐயாட்ட கொடுங்க சாரணே.
ஓ இந்தா.
ஆ
ஆ சரியா.
ரைட், அழகான சாரன், அழகான ஷர்ட் உண்டு.
ஆ அல வெள்ளைச்சாரன் உண்டு.
அப்போ நான் ஒரு ஷர்ட்டை நான் எடுக்க சரியா? இதில் வடிவாரி தான், இதை நான் எடுக்கணா?
அது பிரச்சனை, அது பிரச்சனை.
வடிவாரி பரவாயில்லையா? பிரச்சனை இல்லையா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா?
ம்
சரி நீங்கள் சந்தோஷம் எங்களுக்கு சந்தோஷம், நான் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறேண்ணா. அப்போ நான் ஒன்றும் சொல்கிறேன் சொல்லக்கூடாது, அப்போ நான் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணிக்கொள்கிறேன். சரி அம்மாவுக்கு என்ன இருக்கு அப்போ அதுக்குள்ளே?
எனக்கு உண்டு
சட்டை ஒன்று இருக்குது. சரி, இது வந்து யார் வாங்கி தந்தான்னு சொல்லி சொல்ல போகிறீங்க இப்போ நீ? நான் கேட்குறேண்ணா.
யாரு யார் எங்களை மருமகள் தான்.
மருமகள் இல்லை. இப்போ இது வந்து யாருன்னு சொன்னால் உங்களோட லவ்வர், உங்களோட லவ்வர் தந்தது.
மகன் மருமகள்.
இப்போ இப்போ இல்லை
இவர் எங்க வாங்குறேன், இவர் எங்க வாங்குறேன்?
அவர் வாங்கி தரலையா?
இல்லை
இல்லை
ஒன்றும் வாங்கி தரலையா உங்களுக்கு?
இப்போ இப்போ
அவர் வாங்கி தந்தான். இது இப்ப வாங்கி வந்தது பிள்ளையாள்.
இல்லை, நான் சொல்கிறேன் லவ்வர் தந்தேன்னு சொல்கிறேன். நான் தானே கிஃப்ட் தந்தேனே.
இப்போ இப்போ கையிலப்பா இப்போ இப்போ அந்த
ஆ இப்ப ஆ இவர் வேறால வந்தது என்ன?
ஆ ஆ சரியா, சந்தோஷம் தானே.
ஆ சரியா. ஓ ஓ சரி.
இப்போ என்ன அவருக்கு சொல்ல போகிறேன் இப்போ?
அவருக்கு என்னதை சொல்றேன்?
இல்லை, ஏதாவது சொல்லணும்.
ஆ அவருக்கு என்னதை சொல்றேன்?
சரி,
அவருக்கு இப்ப வருத்தம் மகளக்காரு, அது அங்க கவலைப்ப ம் ஓ ஓ ஓ
அது கவலை என்ன, அதெல்லாம் சரியாயிரும். சரியா, முருகப்பெருமான் இருக்காரே, அவர் பார்த்து கொள்வார் எல்லாத்தையும். ரைட், இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜா?
என்னடாப்பா அவதிப்படுற வாவண்டப்பா. அதான் குமார் தெரியுமா? அவர்
அவர் குமார் அவர் தெரியும் தெரியும்.
ம்
அவர் அவர் தும்மகன்.
ரைட், ஓகே. சரி, இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜா இல்லை லவ் மேரேஜா? ரெண்டு பேரும் பேசி தான் கல்யாணம் கட்டினேன்.
இல்லை பேசுதான்.
அப்போ நல்ல லவ் வச்சிருக்காள் உங்களை என்ன? சரி, இப்போ கல்யாணம் கட்டின அப்புறம் ஒரு ப்ரொப்போசல் ஒன்று கொடுத்துருப்பீங்க என்ன, லவ் ப்ரொப்போசல் உண்டு.
அவர்
ஓ
அதே மாதிரி இப்போ லவ் I love you சொல்லி ப்ரொப்போஸ் பண்ணணும் அவருக்கு. ஆ கவனம், அதுதான் தேவையானதாமா.
ஆனால் ஆனால் சந்தேகமாக தான் இருக்கணும் வாழ்க்கை சந்தோஷம்.
ஆ நீங்கள் I love you சொன்னீங்களே தான் எப்படி I love you சொல்லுங்களேன்.
I love you.
I love you எப்படி?
என்ன இது நம்மகிட்ட சொல்லி நம்மகிட்ட சொல்லி தரதா?
அதானே, அது என்ன இருக்கு என்ன? ஓ, அதில் என்ன இருக்கு?
அவர் வீணத்துக்கு லூஸ் பாரு.
உலக படிப்பு படிச்சு நமக்கு
நீங்கள் திரும்ப சொல்லணும் I love you. இப்போ
ஏ இவருக்கு என்ன?
அவர் திரும்ப ஒருக்கா சொல்லி விடுங்க இப்போ.
என்ன அது? இது அவங்களோட கடமைடப்பா.
ஆ நீங்கள் திரும்ப.
அது அது
ஆ ஆ
I love you. என்னடா அவங்க என்னது வர இல்லை என்ன இதெல்லாம் என்னது போட்டு வர?
இல்லை, இதில் வந்து கேலி செய்கிறது கொண்டுமே இல்லை என்ன? ஐயா அவ்வளோ வயசுல லவ் வச்சிருக்கா, ஆனால் உங்களுக்கு லவ் இல்லை உங்களோட. இப்போ நீங்கள் சொல்லணும், மாறி சொன்னா தான், நீங்கள் மாறி சொன்னா தான் அவர் சந்தோஷமா இருக்கு.
அவங்களுக்கு கொஞ்சம் வெக்கமா இருக்கு போல கிடக்கு.
அதெல்லாம் தேவையில்லை.
அதுதான் என்ன?
சரி, ஓகே ஓகே, ரொம்ப கஷ்டப்படுத்துறதில்ல என்ன? ரைட், ஓகே, சந்தோஷம் தானே. இப்போ இதை வைப்போம் என்ன பக்கத்தில்?
ஆ வைங்க.
சரி, ஓகே, இதில் வைப்போம்.
ஆமாம் முருகா.
ஓகே மிக்கி, அடுத்த கிஃப்ட்டையும் விடுங்க. அதுதான் இப்போ பெருமதி வாய்ந்த கிஃப்ட் எங்களுக்கு தேவையானது.
என்னடா பாருங்க,
இப்போ அடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட் வந்திருக்கு ஐயாவுக்கு.
இதான் எனக்கு முக்கியமான.
முக்கியமான முக்கியமானது என்ன?
ஆ இன்னும் இன்னேரி வேண்டப்பா.
சரி, அதே மாதிரி ஸ்பெஷல் உண்டு மிக்கி ராயில வாங்கிடுங்க. அங்கே இருக்கு இன்னொன்று.
அப்ப அதை விட இது
ஆ ஓகே, என்ன பேர் இதில்?
ஆய்
பேர் சொல்லுங்க.
அதே எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் என்ன ஆ
கவர்னர் சாய்ஸ். இது ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தது சரியா? அங்கேருந்து அனுப்புனவங்க. இது விலை கூடிய சாராயமா
ஆ ஆ
அங்க நிறைய விதவிதமாக பார்த்து தானே வந்த.
பார்த்தா வந்தார் என்ன? அப்போ அங்கே போய் அப்போ பிரச்சனை இல்லை, அங்கே நல்லா பார்த்துட்டு இல்லை அதெல்லாம்.
மூணு மா மூணு மூணு மாதம் கிடந்தேன். ஆ
அப்புறம் திரும்ப இப்போ எல்லாம் தேவையில்லை நினைக்கிறேன். அப்போ நாங்கள் கொண்டு வரோம் என்ன? என்ன ஓகே, ஐயாவுக்கா இது?
அதுவும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கா?
நம்ம அவருக்கு சொந்தக்காரர் எல்லாமே பக்கத்து.
இல்லை வேணாமா? இது வேணாமா? வேணாமா?
இல்லை, அவர் குடிக்கிறதில்ல. அவர் குடிக்கிற அவர் குடிக்கிற ஆளை தெரியாது.
குடிக்கிறல்லையே. ஆ ஆ right right right, okay okay. அப்போ இது உங்களுக்கு மட்டும்.
அது எங்களுக்கு மட்டும்.
சரியா, ரெண்டு போத்தல் வந்துருக்கு.
எனக்கு எனக்கு வருத்தக்காரன் வச்சு வச்சு அடிக்கிறாரு.
அதான் என்ன வச்சு வச்சு அடிக்கிறாங்க. ஆ அதான் கேட்க மாட்டேன் என்ன?
இல்லை இல்லை.
நமக்கு நிறைய சாமான் கேக் இருக்கு, சாக்லேட் நம்ம எல்லாம் சாப்பிடும். சரியா, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை.
பிரியா வரலையா?
சரி, ஓகே, ரைட். இப்போ வந்து லாஸ்ட் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. சரி, அதில் வந்து செய்தாக்கள் இருக்காங்க, நான் தரமாட்டேன் அதை. மிக்கி அது வேணாம் நமக்கு. சரியா, அது வேணாம். இப்போ லாஸ்ட்டாக சொல்லணும் யாருன்னு சொல்லி பொறியிலேருந்து இலங்கை என்ன செய்திருக்குன்னு நான் சொல்கிறேன். இங்கே யார் இருக்காங்க இப்போ?
யோசிக்கிறப்ப
இங்கே
இங்கே ஸ்ரீலங்காவில் செய்கிற கார் இருக்காங்க.
ஸ்ரீலங்காவில் அவங்களோட ஆக்களுக்கு ஆனால் என்னை பொறுத்த அளவில் ஆஸ்திரேலியா இருந்து
ஆ ஆ
ஆர்டர் பண்ணி
மகனும் நோனாவும் ஆர்டர் பண்ணி மருமகளும் தான் மருமகன் தான்.
மகனும் நோனாவா அவைய விட்டு கொடுக்கல, அது கொடுத்துருக்காங்க. சரி, என்ன இருந்தாலும் வைஃபை விட்டு கொடுக்கார்ல பார்த்தீங்களா? ஆனால் ஸ்டார்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் அவைய விட்டு கொடுக்காரு. நோனான்னு பேர் வச்சாச்சு இப்போ. ஓ I love யூலாம் சொல்லி ப்ரொமோஸ் பண்ண இப்போ.
இதுதான் யோசிச்சேன்.
ஓ ப்ரொப்போஸ்லாம் பண்ண இப்போ, லவ் ப்ரொப்போஸ்லாம் கொடுத்தது
வேற என்னது அவங்க வார இதெல்லாம் கதை கேட்கறது தான் அவங்க வார. நம்ம உமா ஓலண்டா என்னன்னு அவங்களுக்கு எடுபடாது.
அதானே என்ன? ஓ அதானே. அப்போ ஐயாவுக்கு தெரியும் இவ்வளோ.
நம்ம உமா ஓலண்டா விளங்குதா?
ஓ எங்களுக்கு நல்ல சந்தோஷம். என்னண்டா இதில் நல்ல சந்தோஷம் ஏன் தெரியுமா?
இதெல்லாம் சந்தோஷம்.
நல்லா கதைச்சிங்க எங்களோட, நல்லா சந்தோஷமாக கதைச்சிங்க. அப்போ எங்களுக்கு சந்தோஷம் என்ன?
ஓ ஓ
வாராக்களோட கதைக்கலன்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷமா இருக்காது.
அது சரி வராது.
ஓகே ஐயா நல்லா சந்தோஷமாக கதைச்சு நீங்கள்.
ஆ
ஆனால் இப்போ நான் திரும்ப சொல்கிறேன் என்னன்னா, இங்கேருந்து எங்களோட நாட்டில் இருந்து செய்கிறேன்டா யார் செய்வாங்க? சரி அவங்க செய்தேன்னு இருக்கட்டும், அவர் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும்.
ஆ
இப்போ நான் கேட்குறேன்டா நம்மளோட நாட்டில் இருந்து செய்யக்கூடிய ஆட்கள் யார் இருக்காங்கன்னு கேட்குறேன்.
நம்மளை நம்மளோட சொந்தக்காரர்கள் இருக்காங்க தம்பி,
நம்மட
இப்போ யாருன்னு சொல்லணும்.
இருக்காங்க.
ம்
ஆனால் விரும்புனா செய்வாங்க, விரும்பாட்டி விடுவாங்க.
ஓகே
ஆ
யாரும் யார் யாருன்னு நான் கேட்குறேன்டா, இங்கேருந்து செய்கிறேன்டா யாரா இருக்கலாம்னு சொல்லி கேட்குறேன் நான். ஒரு கதைக்கு சொல்லுங்களேன் நீங்கள், அவங்க அவங்க செய்வாங்கண்டு.
இங்கேருந்து இங்கேருந்து அங்கேருந்து ஜாமம் வந்துருக்கீங்க கல்லாத்துக்கு, ஆஸ்திரேலியாருந்து ஜாமம் வந்துருக்கீங்க கல்
எங்கேருந்து? இல்லை ஆஸ்திரேலியா நம்ம வேணாம். சரியா? இப்போ நான் திரும்ப கேட்குறேன், இங்கேருந்து செய்யக்கூடிய அகலாராக்கள் கேட்குறேன்.
இங்கேருந்து ஆ இங்கேருந்து செய்யக்கூடிய ஆக்கள் நீங்கள் அஞ்சுக்கிறீங்க.
ஓ யார் நாங்களா?
ம்
நாங்கள் கொண்டு தந்திருக்கோம், அவங்க தந்த கிஃப்ட்டை.
அதுதானே அதுதானே.
சரியா? இப்போ ஆஸ்திரேலியாக்காரர்கள் செய்யலண்டா.
இடையில இங்க இருந்து இப்ப மகள் தான் செய்யறாங்க ஏரியா.
ஆ
ஓ அதான் அதான் நான் இப்போ திரும்ப எடுத்து எடுத்து கேட்குறேன்.
அதான் மகள் மகள் என்னதான்
எங்கே இருக்காங்க இப்போ? மகள் நேருக்கு இருக்காங்க. அவட வார்த்தை ஒரு வார்த்தையை அவ சொல்லவே இல்லையே மகள் செய்வாங்கண்டு. ஆ இப்போ மருமகளுக்கு போயிட்டீங்க, மகனுக்கு போயிட்டீங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்களுக்கு, இங்கே இருக்கிற ஆளை செய்யலையே. இப்போ என்ன மட்டும் உங்களை அவ தான் பார்க்கணும்.
என்ன நோக்கம், முக்கியமான நோக்கம் எந்த என் நான் சொல்கிறது எந்த மகனும் மருமகனும் அவசியம் இருந்தால் இந்த இதெல்லாம் வந்தது.
ஏன்னா ஆ வந்தது. அப்போ அம்மா மகள் இல்லை, மகள் இல்லை.
ஆ மகள் மகள் மதியம் வந்து
சரி நீங்கள் இப்போ அக்கா அக்கா நீங்கள் கிஃப்டெல்லாம் தூக்கி எடுங்களா? நீங்கள் தந்த கிஃப்டா நீ தூக்கி எடுங்க, எல்லாத்தையும் கொண்டு போவோம். சரி அப்போ அவையே தரல நீ என்ன ஆஸ்திரேலியா போய் தெரிஞ்சிருக்கிற மகளை விட்டுட்டு.
பாத்தீங்களா எப்படி ஆஸ்திரேலியா போயிட்டாங்க? நான் காலையில வரேன் இங்க.
ஓ ம்
அப்படி என்று அப்படி யோசிக்க இல்லை.
ஆ சரி அப்படி யோசிக்கலண்ணே.
ம் ஆமாம்.
சரி மகளை கூப்பிட்டு நீங்கள் கூப்பிடுறீங்களா? அடுத்த கூப்பிடுமா? வாங்கக்கா. சரி இப்படி வாங்க, நடுவில் வாங்க. ஓகே இப்போ வந்து இறுதி தருணம். சரியா? இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம். சொல்கிறதுக்கு முன்னாடி என்னென்னு சொன்னால் எங்களோட டாஸ்க் ஒன்று இருக்கு. ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும். எங்களுக்கு வடி அழகா ஒரு பாட்டு ஒன்று படிப்பாருண்ணே.
என்ன பாட்டெல்லாம் படிக்க
அப்போ ஒரு பாட்டு படித்து காட்டுங்க, அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். கிஃப்ட் தந்தாங்களுக்கு ஒரு பாட்டு படித்து காட்டுங்க.
எனக்கு பாட்டு ஃபுல்லாக தெரியாது.
அதில் தெரிஞ்ச பாட்டு ஒரு கொஞ்சம் பண்ணாரு, ஏன்னா ஃபுல்லாக படிக்கணும் இல்லை, ஒரு நாலு வரி படிச்சா போதும்.
என்ன
படிங்க.
என்ன பாட்டு படிக்கிறாரப்பா?
அப்பா படிப்பார் நிறைய பாட்டு.
ஆ ஓகே, ஒரு நல்ல பழைய பாட்டு உண்டு, அந்த காலத்துல நல்ல ஃபேமஸான பாட்டு ஒன்று படித்து காட்டுங்க.
ஓ கொடுத்ததெல்லாம் கொடுத்தா யாருக்கா கொடுத்தா?
ஆ
எவ்வளவு பாட்டு படிக்கிறேன்?
அதை படிக்கியா?
ஆ படிங்க.
ம்.
சரி என்ன ஒரு பாட்டு ஃபுல்லாக படிக்க தேவையில்ல.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
சரியா படிங்க.
ஒருவருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மற்றது அடி தெரியாது.
சரியா முடிஞ்சா சரி. சரி ஐயா என்ன வேலை செய்த நீங்கள்?
என்ன நான் நான் சிடிபியில் சிடிபி சிடிபியில் டிரைவராக இருந்தேன்.
சிடிபியில் டிரைவர், அதாவது இலங்கை போக்குவரத்து சபையோட டிரைவர் என்ன?
இலங்கை போக்குவரத்து சபை.
எத்தனை வருஷம் வேலை செஞ்ச நீங்கள்?
பீது நான் பதினஞ்சு வருஷம் வேலை செய்தேன்.
பதினஞ்சு வருஷம் டிரைவராக இருந்திருக்கீங்க. ஏன்னா எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் என்ன?
ஓ ஓ
இப்போ ஓகே, அந்த வேலை செய்த காலத்தில் இப்போ கஷ்டம் வேலை கஷ்டம் எனக்கு வேலை செய்யலான்ற யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை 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 நான் கொழும்பு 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 களஞ்சி டீப்போ மடால்.
இல்லை, எல்லாம் என்ஜாய் பண்ணி தான் செஞ்சீங்க. எங்கெங்கே வேலை செஞ்சிருக்கீங்க இப்போ? ஆ கலவஞ்சிலையும் வேலை செஞ்சிருக்கீங்க.
ஓ ஒரு இந்தியாவில் மாலத்தீவு நிறைய வேலை செய்தேன்.
ஆ ஓகே, வேறு நிறைய இடத்துல வேலை செஞ்சிருக்கீங்க இல்லைண்ணே? ஆ கொழும்புலாம் கூட வேலை செஞ்சிருக்கிறாரு.
ஓ
அப்போ ஒரு டிரைவரோட ஆக்கிட்டு இருக்கீங்க வேணா நேரடி இணைகொண்டோம் என்ன?
ஆ
சரி ஓகே, இப்போ வந்து
அங்கால குளியாப்பட்டி முழு குளியாப்பட்டி கேட்டன்
கொழும்புல குளியாப்பட்டியெல்லாம் போயிருக்கீங்க, ஹட்டன்லாம் போயிருக்கீங்க, எல்லா ரூட்டும் போயிருக்கீங்க, மலையகம் மேலே அவனே.
எல்லாம்.
சரி ஓகே, இப்போ வந்து என்னென்னா வேலை செய்யக்குள்ளே இருந்தால் ஐயாவுக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்காராம். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட், வேலை செய்கிற ஃப்ரெண்ட், உங்களோட வேலை செஞ்ச ஃப்ரெண்ட் நினைக்கிறேன்.
ஆ வேலை செய்கிற ஃப்ரெண்ட் எனக்கு மூணு சாந்தம்லாம் டிஎஸ் இருந்தவர்.
ஓ அப்படி யாரும் இருக்காங்களா?
பல பல பழகாம் டிஎஸ்.
ஆ அவர் பழக்கமா? பழகாமம். ஓ அவர் தெரியும்.
ஆ ஓ
சரி, அவர் உங்களோட ஃப்ரெண்டா? சரி, வேறு யார் இருக்காங்க நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டுண்டா?
வேறு ஒரிஜினல் இருக்கிறார்.
ஆ
பிறகு நம்மளோட கண்டக்டர் ஜெயராஜா இருக்கான்.
ஆ ஆ வேறு அவ்வளோதான்.
இல்லை இருக்கு கொஞ்சம் மறந்து
சரி, இப்போ அவையில் ஒரு ஆள் செய்யல இப்படி பர்த்டேக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கி
அவங்க செய்வாங்க, நீங்கள் வசதியும் வேணுமே.
வசதியும் வேணுமேனே.
ஆ
சரி, இப்போ நம்ம அறுதியும் உறுதியும் உறுதியான ஒரு முடிவுக்கு வர போகிறோம்.
ஆ ஆ
சரி, அப்போ யாரை சொல்ல போகிறீங்க? யாரை சொல்ல போகிறீங்க?
பர்த்டே செய்தா சொல்லுவேன்
பர்த்டே இந்த கிஃப்ட்டில் தந்த யார்?
இது
யாரை சொல்ல போகிறீங்க என்ன?
பாப்பா மேல அப்படி
ஓ
ரெண்டு பேரை சொல்ல நான் விரும்பல. செய்வாங்க, அதுக்காக நான் ஒருத்தர் பிள்ளைய சொல்லலை.
ம் ஓகே,
இது மகனும் மருமகளும்.
எனக்கு அடித்தாலும் சரி உடைச்சாலும் சரி இடிச்சாலும் சரி மகனும் மருமகளும் தான் ஆஸ்திரேலியாவிலிருந்து தான், அவ்வளோதானே.
ஆ இதுதான். ஆ
சரி, இப்போ நான் முடிவுக்கு வருவோம். அந்த ஃப்ரேமை கொடுங்க மிக்கி. ஓகே, அந்த ஃப்ரேமை வாங்கி எடுத்து பாருங்க, வழி எடுத்து பாருங்க, வழி எடுங்க ஃப்ரேம் இருக்குள்ள. வாவ்,
ஆ
கண்டலா
யார் இருக்காங்க இதில்?
வேற
பேரமாரெல்லாம் இருக்கணும். பேரன்
அப்பா ரெண்டு போட்டுரு ஹாப்பி பர்த்டே அப்பா. என்ன நிற்காருண்ணே ஆஸ்திரேலியா ஃபோட்டோ பார்த்து அஞ்சிருங்க. ஐயா ஆஸ்திரேலியா போயிட்டு வந்ததுக்கான ஒரு ஆதாரம் இதில் இருக்கேனே.
அதான்
ஃபோட்டோ ஃப்ரேம்லேயே போட்டிருக்காங்க ஆஸ்திரேலியா ஃபோட்டோ. ஹாப்பி பர்த்டே அப்பான்னு சொல்லி. யார் இது?
பேத்தி
இது பேத்தி ஏனே. இதில் நிற்கிறதெல்லாம் யாராக்கள்?
இது
மருமகள் இன்னைக்கு மச்சினன்.
லைட் போடவா?
இது இது மகன், மருமகள், மகன்.
லைட் பண்ணா லைட் பண்ணா. ம் அதான் அதாருண்ணா
நம்ம எல்லாரும் இருக்கிற போட்டோ போல அங்க இருந்தது.
எல்லாரும் நிற்கிறாங்க. சரி இப்போ ஓகே,
டீலோ எல்லாரும்
டிலோ
எல்லாரும் நிற்காங்க.
எல்லாரும்
டிலோ ஹரி.
நான் எல்லாருமா போய் ஃபேமிலியாக தான் போய் வந்தீங்க ஆஸ்திரேலியானே?
மாமாத்து
தமிழ் தமிழ்.
ஓகே சரி ரைட். அழகான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு என்ன. இப்போ இதில் செய்தாக்கள் இருக்காங்க என்ன. நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய மருமகளும் மகனும் என்ன. ஓகே, ஆஸ்திரேலியாவில் இருந்து உங்களுடைய மகனும் மருமகள்.
மருமகளும்
என்ன பேர் மகன்ட?
குபேரன்
குபேரன் மகன். மருமகள பேர் ராணி, நவராணி.
நவரான்.
ராணி என்ன சொல்லியிருந்தாங்க சரிதானே?
ஆ
ஓகே, அவங்க தான் இதுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க சரிதானே?
அதான்
என்னடா அப்பாவோட பர்த்டே மா மாமாவோட பர்த்டே அப்படின்னு சொல்லி மகனும் மருமகளும்.
ஆ
ஓகே, பர்த்டே முடிஞ்சுது. இருந்தாலும் நாங்கள் கிஃப்ட் கொடுக்கல இன்னும்.
இன்னைக்கு தம்பி இது
அப்படி சொல்லு.
மகனை விட மருமகள் தான் கொஞ்சம் கூட பாசம்
ஓ அது லாஸ்ட்டாக தான், வெயிட் பண்ணுங்க. அவருக்கு தான் கேக் வெட்ட அப்புறம். சரி, அவங்களுக்கு கேக் வெட்டல, அவருக்கு தான் கேக் வெட்ட அப்புறம். சரியா? என்னடா பர்த்டே முடிஞ்சது, இருந்தாலும் நாங்கள் கிஃப்ட் ஒன்றும் அவங்களுக்கு கொடுக்கல. கொடுக்குற கிஃப்ட்டை வந்து ஒரு சந்தோஷமாக கொடுக்கணும். இப்போ நாங்கள் வாங்கி கொடுக்குறத விட சர்ப்ரைஸாக வந்தால் அப்பா நல்லா சந்தோஷமாக இருப்பார், மாமா சந்தோஷமாக இருப்பார்.
ஆ
அவர் சந்தோஷம் தங்களுக்கு முக்கியம். அவர் வருத்தங்கள் நிறைய இருந்தாலும் கூட இந்த சந்தோஷமான தருணங்கள் வரக்கூட அந்த வருத்தங்கள் மறந்து போயிடும். என்ன வருத்தங்கள் மறந்து உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்குமா? இப்போ நல்லா சிரிச்சிங்க நீ என்ன, நல்லா சிரிக்கிறது வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானது. நல்லா சிரிக்கணும், அதுக்கு அளவுக்கு அதிகமாக சிரிக்கக்கூடாதுனே.
ஓ அழகு மஞ்சினா அமரம் நஞ்சு.
ஆ ஓகே, இது அளவு எங்களுக்கு அளவாக இருக்கு என்ன. Right okay. இந்த சந்தோஷத்தை பார்ப்பாங்க, பார்த்தா அவங்களும் நல்ல ஹாப்பி ஆவாங்க என்ன.
ஆ ஆ
சரி, இப்போ அவங்களுக்கு என்ன சொல்லலாம் நம்ம? ஏதாவது சொல்லி இப்போ வீடியோ முடிக்கணும். இப்போ கிஃப்ட்
ஆ
நல்லா
தந்தாங்களுக்கு
என்னவா?
சொல்லுவோம். நேடுலிகாலம் நல்லா இருக்கும்.
அவர் தான் சொல்லணும்.
தம்பி
நேடுலிகாலம் நல்ல ஆசையோட இருக்கும்.
ஆ ஏதாச்சும் சொல்லி நீங்கள் முடிச்சிங்கன்னா சரி.
வாழ்க்கை வாழ்க்கை பிறந்த நாள்
இது செய்தது இந்த இது செய்ததை நான் எதிர்பார்க்க
எதிர்பார்க்கலண்ணே.
எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? சரி, இதுவே அவங்களுக்கு போதும். ஓகேவா? ஐயாவுக்கு வந்து அழகான கேக் வந்திருக்கு. அதுக்கு முன்னால் இன்றைக்கு குபேரன் உங்களோட மகனுக்கு இன்றைக்கு பர்த்டே சரியா?
ஆ
அவரை பர்த்டே தானே நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். அவரை பர்த்டேக்கு வந்து நம்ம கேக் வெட்ட போகிறோம். இங்கேருந்து அங்கேருந்து வெட்டில தானே.
ஆ
அப்போ இங்கேருந்து வெட்ட அப்புறம் அவங்க வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கேக் இதில் வீடியோக்குள்ளே கொடுப்போம் என்ன. சரி ஓகே, அழகான கேக் இருக்குது தானே, கேக்கை வெட்டுவோம் சரியா?
சரி.
Okay
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Appappa.
ஐயா தட்டம்
Happy birthday.
யாரம்மா
கூப்பிட்டேன்.
ம்
அடுத்து
ஓகே, அம்மா தீத்துங்க
அவன் அதை
வாங்க.
இங்க பாருங்க.
ஆ.
எவ்வளோ எவ்வளோ வேட்டி கொடுத்து?